மக்களே வணக்கம். போரூர் சக்தி நகர்லேருந்து லக்ஷ்மி மேடம் அவர்களுக்கு பயிற்சி ஹைவே ட்ரைனிங். ஹைவேவில் பாருங்கள், இன்றைக்கி கூட சேர்ந்து மழையும் வந்திருக்கு. அப்போது ஹைவேல எப்படி ஓட்டுறது, மழையுடன் கூடிய ஹைவேல எப்படி ஓட்டுறதுன்னு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி மழையோடு சேர்ந்து அமைஞ்சதுனால 2 in 1 ஆகிடுச்சு. ஸோ அதனால் Sai Fresh Personal Car Trainers-க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் கிளாஸு, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்போயுமே உங்கள் காரில் எடுக்கணும். இன்றைக்கி வந்து ஹைவேல நம்ம ஆக்சிலேட்டர் எப்படி கொடுக்கணும், பிரேக் எப்படி பிடிக்கணும், லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி பார்க்கணும், ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி பார்க்கணும், எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டலுக்கோ டீ கடைக்கோ கார் நிறுத்தணும்னா எப்படி நிறுத்தணும், யூட்டர்ன் எப்படி பண்ணணும், நம்மளுடைய காரில் பிரேக் பிடிக்கலனா காரை எப்படி சேஃப்டியாக லெஃப்ட் சைடில் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு A to Z ஹைவேக்கு என்னென்ன தேவையோ A to Z எல்லாமே சொல்லியிருக்கிறோம். ஹைவேல நீங்கள் பயம் இல்லாமல் ஓட்டணுன்னா முதல்ல இந்த ஆக்சிலேட்டர் புரிஞ்சாதான் ஹைவேல பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். அதனால் நம்ம நல்லா தெளிவாகவே சொல்லியிருக்கிறோம். லக்ஷ்மி மேடம் பற்றி சொல்லணும்னா முதல் நாள் மட்டும்தான் அவங்களுக்கு சின்ன ஒரு குழப்பம் இருந்துச்சு. ரெண்டாவது நாள், மூணாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏழாவது நாள் வரைக்குமே நல்லா தெளிவாக புரிஞ்சு ஓட்டுறாங்க. இதுக்கு மேலே பாருங்கன்னா இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நாளையிலேருந்து அவங்களே அவங்க காரை இண்டிவிஜுவலாக ஓட்டுவான்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. நன்றி.